வணக்கம் மக்களே, இன்றைக்கி நம்ம ஒரு Mushroom Biriyani பண்ண போகிறோம். நான் எப்போவுமே வந்து Cooking க்கு முன்னாடி, இது ஒரு 15 வருஷம் பழக்கம்னு வச்சுக்கோங்களேன், ஏதாச்சும் குடிச்சிட்டு தான் நான் வந்து ஸ்டார்ட் பண்ணுவேன். நீங்கள் நினைக்கிற மாதிரி எல்லாம் இல்லைங்க. நான் வந்து இப்போது காஃபி குடிக்க போகிறேன், சரிங்களா? வாங்க நம்ம இந்த காஃபி குடிச்சிட்டு டக்குன்னு நாம் Mushroom Biriyani செய்ய போயிடுவோம். ஓகே, சேஸ் மக்களே, வாங்க நல்ல ஒரு பிளாக் காஃபி குடிக்கலாம். நெஸ்கஃபே நல்லாயிருக்கும்.
30 ml oil ஊற்றிருக்காரு. ஆனால் ஒரு விஷயம் என்னன்னா, அடுப்பு இப்போ தான் பற்ற வைக்கிறோம்.
அதையும் போட்டுருங்க.
எண்ணெய் சுட்ட பிறகு இங்கே பாருங்கள், பிரிஞ்சி இலை, 2 ஏலக்காய், பட்டை, லவங்கம், ஸ்டார் அனீஸ், அப்புறம் வந்து இது பேர் என்ன, கடல் பாசி.
கடல் பாசி. ஆமாம்,
இதுதான் வந்து இதோட மெயின் மசாலா.
மெயின் மசாலா போடலாம். அப்படியே போட்டுட்டு வெங்காயம் போட்டுட்டு வதக்க ஆரம்பிச்சிடலாம்.
இப்போ வந்து இதுக்கு வந்து ஒரு சின்ன சைஸ் தக்காளி, 2 தக்காளி நீட்டு நீட்டு வாக்கில் கட் பண்ணி வச்சுக்கிறேன். அதுக்கப்புறம் வந்து வெங்காயம் வந்து எத்தனை வெங்காயம்ப்பா? இது 2 வெங்காயமா?
இது ரெண்டு வெங்காயம்.
2 வெங்காயம் வந்து நீட்டு நீட்டு வாக்கில் கட் பண்ணி வச்சுருக்கோம். அதுக்கப்புறம் வந்து 2 பச்சை மிளகாய், ஜிஞ்சர் கார்லிக் பேஸ்ட் வந்து ஃப்ரெஷ்ஷாக நம்ம எடுத்து அரைச்சி வச்சுருக்கோம். இப்போ வந்து என்ன பண்ணிடலாம், வெங்காயம் போட்டுடலாமா?
ஆனியன் போட்டுக்கோங்க. சைடில் எடுத்துட்டு அப்படியே போடணும். சைடில் வச்சுக்கோங்க. இப்போ இது வந்து ஃபுல் ரோஸ்ட் ஆகணும், அதுதான் ஸ்பெஷலு.
இப்போ வந்து வெங்காயம் வந்து இந்த அளவுக்கு வதங்கினா போதும். இது வந்து கிட்டத்தட்ட இந்த ஸ்ப்ரிங் ஆனியன்ஸ் மாதிரியே இருக்க பாருங்க, அந்த ஒரு கலர் வந்துருக்கு இல்லையா? இப்போ இதில் வந்து என்னென்னா, ஃபஸ்ட்டு மிளகாப்பொடி, அதுக்கப்புறம் இது வந்து தனி மிளகாப்பொடி, தனி மிளகாப்பொடி ஒரு ஸ்பூனு, அப்புறம் வந்து 3/4 ஸ்பூன் உப்பு, பிங்க் சால்ட் போட்டுடுறோம். போட்டு அப்படியே கொஞ்சம் மிக்ஸ் பண்ணால் இதில் வந்து கலர் வந்துடும். ஓகே, நெறி கூட வருது பாருங்க. என்ன பண்ணிடுறேன், அப்படியே கொத்தமல்லி புதினா ரெண்டுமே வந்து 3 விரல் அடங்குற மாதிரி எடுத்து வாஷ் பண்ணி வச்சிருக்கேன். போட்டுடலாம்.
போட்டு நல்லா மிக்ஸ் கொடுங்க. அது கொடுத்துட்டே இருக்கும்போது அப்படியே வெங்காயம் போட்டுருங்க. இது பச்சை மிளகா போட்டுருங்க. 2 பச்சை மிளகா வச்சுருந்தேன், அது போட்டுடலாம்.
முக்கியமாக வந்து இது அத்தனையும் வந்து சிம்மில் தான் செய்யணும் இந்த ப்ராசஸ்.
இது அத்தனை இந்த ப்ராசஸ் எல்லாமே சிம்மில் தான் செய்கிறோம்.
இதுக்கு அடுத்தது ஜிஞ்சர் கார்லிக் பேஸ்ட்டு போட போகிறீங்க. நான் எடுத்து தரேன், அப்படியே போட்டுருங்க.
ஆ கொஞ்சம் நிறையா இருக்குது, இது மட்டும் சரியாக ஆகலை.
எங்கே அது
இருக்குது, அதில் தான் இருக்குது.
அதையும் போட்டால் வச்சுக்கேன்.
நல்லாயிருக்கும் தனியாக ஒரு கார்லிக் இருந்துச்சுன்னா.
அப்புறம் எந்த ஃபுட்டில் இது
இதில் தான் இருக்குது. ஒரு ஸ்பூன் நல்லா இது கூட மிக்ஸ் பண்ணிக்கோங்க.
ஓகே, ஆன் பண்ணிக்கோங்க.
இது நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இதில் தயிர் ஊற்றுவீங்களா ராஜா?
கண்டிப்பாக
ஓகே. ஏன் வந்து கர்டு ஊற்றுறோம்?
கேர்டு எதுக்கு அப்படின்னா ஒரு புளிப்பு கிடைக்கிறதுக்காகவும், அதே மாதிரி நம்ம
லெமன் ஜூஸ் ஊற்றுவாங்களா நிறைய பேர்?
சில பேர் ஊற்றுவாங்க.
ஆ.
இப்போது லேட்டஸ்ட்டு ட்ரெண்டிங்கு என்னாச்சுன்னா
ம். ம்.
தயிர் ஊற்றுறாங்க. தயிர் ஊற்றும் போது இப்போ அதில் உப்பு காரம் எல்லாம் இருக்கு இல்லையா, அதெல்லாம் கொஞ்சம் சட்டில் ஆகும்.
ம். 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 இப்போ வந்து 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தயிர் ஊற்றிருக்காரு.
இப்போ கையோடு வந்து நீங்கள் டொமேட்டோ போட்டுருங்க.
இந்த வெரைட்டி ரைஸு, இந்த பிரியாணிஸ் இதுலலாம் வந்து அதிகம் நான் வந்து தயிர் ஊற்றுறதை பார்க்குறேன்.
இப்போ ஹையில் வச்சுக்கோங்க கொஞ்சம், ஒரு 30 செகண்ட்ஸ்
இப்போ வந்து கொஞ்சம் ஹையில் வச்சுட்டு தக்காளி,
நீல வாக்கில் கட் பண்ணிக்கோங்க. இது வந்து இப்போ மசியணும்.
இப்போ தக்காளி மசியணும். இதை வந்து நீள வாக்கில் கட் பண்ணிக்கோங்க. இது வந்து
அது ஒன்றும் பண்ண வேணாம், திருப்பி இது வதங்க வதங்க அது வந்து ஸ்மூத் ஆகிடும். திருப்பிடுங்க எல்லாமே.
நல்லா போட்டு ஹையில் வச்சு கொஞ்சம் வதக்குங்க. ஏன்னா தக்காளியில் வந்து தண்ணி பிரியும்.
அந்த ஈரப்பதமெல்லாம் போயிட்டு எண்ணெய் பிரியணும்.
எதுக்காக இதை வந்து நம்ம கொஞ்சம் ப்ரெஸ் பண்ணி இது பண்ணுறோம்னா, இந்த ஒரு எசன்ஸோட அது வந்து மிக்ஸ் ஆகணுங்கிறதுக்காக இது நம்ம வந்து கொஞ்சம் தலையில் தட்டி இது பண்ணுறோம்.
அதெல்லாம் தட்ட வேணாம் மாமி, முதல்ல அது வேகட்டும். வெந்தாலே அது வந்து ஸ்மூத்தாகும், சாஃப்டாகும். அதுக்கப்புறம் கலக்குனாலே அப்படியே கரைஞ்சிரும். தக்காளியே தெரியக்கூடாது, அந்த அளவுக்கு அது கரையணும்.
தக்காளி தெரியக்கூடாது, அந்த அளவுக்கு இது கரையணும். நம்ம வந்து வெயிட் பண்ணுவோம். ஏன்னா இது கொஞ்சம் அட்லீஸ்ட் ஒரு 4 மினிட்ஸ் ஆகும்னு நினைக்கிறேன். என்ன பண்ணிட்டோம், குக்கர் மூடி இப்படி இது திருப்பி போட்டு சிம்மில் வச்சுட்டு ஒரு 4 மினிட்ஸ் விடுங்க. அப்புறம் நான் ஓப்பன் பண்ணி காமிக்கிறேன்.
இது வந்து கொஞ்சம் எடுத்து ஓப்பன் பண்ணி பார்க்குறேன். இன்னும் கொஞ்சம் தக்காளி கொஞ்சம் மசியணும்.
முக்கியமாக வந்து ஒரு விஷயம் சொல்கிறேன். இப்போ பார்த்தீங்கன்னா எண்ணெய் பிரிஞ்சிருக்கு பாருங்கள். இதுதான் ரொம்ப சரியான கன்சிஸ்டன்சி. இப்போ வந்து நீங்கள் ப்ரெஸ் பண்ணி பாருங்கள், அதெல்லாம் வந்து மசிதா பாருங்கள். அப்படி இல்லைன்னா இன்னும் 2 நிமிஷம் விடுங்க.
இன்னும் ஒரு நிமிஷம் விடலாம்னு நினைக்கிறேன். ஏன்னா கொஞ்சம் அந்த ஹார்ட்னஸ் இருக்கு.
2 மினிட்ஸ் வைங்க. ஏன்னா ஒரு சில தக்காளி வந்து இப்போல்லாம் வந்து பவுன்ஸ் ஆகுது. நாங்கள் பால் வச்சு ஆடுறத பதிலாக தக்காளி வச்சு ஆடிட்டு இருக்கிறோம் நாங்கள்.
தக்காளிக்கோ தக்காளி.
2 மினிட்ஸ் ஆயிடுச்சு. ஓப்பன் பண்ணி பாருங்கள்,
இப்போ வந்து 2 மினிட்ஸ் ஆயிடுச்சு. நம்ம ஓப்பன் பண்ணி தக்காளி வெந்திருக்கான்னு நம்ம பார்த்துருவோம். ஏன்னா இப்போ நம்ம அடுத்த ப்ராசஸ் நம்ம வந்து டக்கு டக்குன்னு போட்டு ரெடி பண்ணிடலாம்.
முடிஞ்சிடும். அடுத்து ஒரு
இது வந்து ஆக்சுவலி என்னென்னா, இதுக்குள்ளே வந்து இது அடி பிடிக்காத மாதிரி நம்ம வந்து கலரும் போதே செஞ்சுக்கணும். அப்படி செஞ்சோம்னா பிரியாணி எடுக்கும் போது நமக்கும் ஒரு சந்தோஷம் இருக்கும்.
இப்போது இது ரெடி இல்லையா? இந்த இடத்துல வந்து நீங்கள் Mushroom போட்டுடலாம். ஓகே, போட்டுட்டு நல்லா அதை மிக்ஸ் பண்ணுங்கள். நான் இப்போ தண்ணி
Mushroom வந்து இந்த இதோட மிக்ஸ் ஆகிற மாதிரி நல்லா போட்டு தனித்தனியாக அது கூட மிக்ஸ் ஆயிடணும். இந்த ஆயில் கொஞ்சம் இருக்கு இல்லையா, அது வந்து மஷ்ரூமும் வந்து நல்லா இதுவாயிடும், வெந்துடும். Mushroom Biriyani எல்லாம் போட்ட உடனே டக்குன்னு நம்ம பண்ணிடலாம். இதுக்கு வந்து டைம் கன்சம்ஷன் ரொம்ப ஜாஸ்தி இல்லை.
மிக்ஸ் பண்ணிட்டீங்களா?
மிக்ஸ் பண்ணியாச்சு. இப்போ
இப்போது இந்த பிரியாணிக்கு தேவையான தண்ணி நம்ம ஊற்ற போகிறோம்.
எவ்வளோ தண்ணி?
இப்போ வந்து 2 டம்ளர் தண்ணி. ஓகே, ஏன்னா 2 டம்ளர் நம்ம அரிசி எடுத்துருக்கோம்.
இப்போ வந்து அரிசி எடுத்து பாஸ்மதி ரைஸ்.
ஆமாம், இப்போ இதெல்லாம் கொதி வந்த பிறகு தான்
இந்த தண்ணி கொதி வந்த பிறகு நம்ம அரிசி போடுவோமா?
அரிசியை போட்டுட்டு குக்கர் மூடி ஒரு ஹை ஒரு லோ
ஒரு ஹை ஒரு லோ. ஆமாம், பாஸ்மதிக்கு 2 விசில் இருந்தால் போதும்னு நினைக்கிறேன்.
போதும், சரியாக இருக்கும். ஏன்னா இது வந்து அரை மணி நேரத்துக்கு மேலே ஊறிடுச்சு, சரியாக இருக்கணும். இந்த இடத்துல நம்ம இந்த பிரியாணி அதை ஒரு தடவை நான் செக் பண்ணிடுறேன்.
உப்பு புளிப்பு காரம் வச்சுக்கோமா?
ஓகே, வாங்க. புளிப்பு காரம் சூப்பராக இருக்குங்க. உப்பு மட்டும் கொஞ்சம் தூக்கலாக இருக்கணும். ஒரு 1/4 டீஸ்பூன் நான் போட்டிருக்கேன். இவரை மிக்ஸ் பண்ணிப்போம். இப்போ ஃப்ளேம் ஹையில் இருக்குதுங்க. ஓகேங்களா?
சூப்பர். இந்த இடத்துல வந்து நம்ம இந்த பிரியாணி எசன்ஸ் இருக்குது பாருங்கள். இது வந்து ஒரு 4 சொட்டு நான் போட்டிருக்கேன். இதில் வந்து அந்த பாண்டான் லீவ்ஸுடைய எசன்ஸ் இருக்குங்க.
ரொம்ப இல்லை.
பாண்டான் லீவ்ஸ் வந்து பேங்காக்கில் நிறைய ஃபுட்டுக்கு யூஸ் பண்ணுவாங்க. அங்கே போயிட்டு சாப்பிட்டு வந்தவங்களுக்கு தெரியும். ரைட், இப்போ இது ஒரு கொதி வந்ததுமே நம்ம ரைஸை போடுவோம்.
இப்போ வந்து கொதி வந்துருச்சு. நம்ம வந்து இப்போ ரைஸ் சேர்த்துக்கலாம். ஃப்ளேம் ஹையில் வச்சுக்கிறாங்க.
ஃப்ளேம் ஹையில் தான் இருக்குது. உனக்காக இப்போ நான் கம்மியாக வச்சேன். ஸோ அந்த அளவுக்கு வந்து நல்லா கொதிச்சுது.
இதை வந்து கரெக்டாக இந்த தண்ணிக்குள்ளே மூழ்கிற மாதிரி அதாவது பண்ணணும். அவ்வளோதான்.
இப்போ வந்து அப்படியே வந்து இதை மூடிடுங்க.
அப்படியே வந்து குக்கரை மூடி விசில் போட்டுற வேண்டியது.
விசில் போட்டு ஒரு ஹை ஒரு லோ
லோ விசில் முடிஞ்ச பிறகு ஓப்பன் பண்ணி காமிக்கிறேன்.
முடிஞ்சு ஒரு 15 மினிட்ஸ் அந்த இது ஃபியூம் அடங்கினதுக்கப்புறம் ஓப்பன் பண்ணி காட்டுவாங்க. நீங்கள் பாருங்கள்.
இப்போ விசில் வந்து அடங்கிடுச்சு. நம்ம வந்து ஓப்பன் பண்ணி பார்த்துடலாம் அடி பிடிச்சிருக்கா இல்லைன்ட்டு. அப்புறம் டேஸ்ட் எப்படி வருது அப்படிங்கிறது.
ரைஸ் பார்த்தீங்களா எப்படி வந்திருக்குது?
ம் ம்
நல்ல ஒரு லெங்க்த்துங்க. இது சேமியா சாதம் இல்லை, பாஸ்மதி ரைஸ்.
ம்
பாருங்க, 2 அளக்கு ரைஸுக்கு 2 டம்ளர் தண்ணி சரியாக இருக்குது.
அடி பிடிச்சிருக்கான்னு பார்க்கலாமா?
பாருங்கள், அடிப்பிடிச்சிருக்குதான்னு காட்டுறேன். பார்த்தீங்களா எப்படி இருக்குது? இப்போ பார்க்கறதுக்கு உங்களுக்கு கொஞ்சம் இதுவாக மாதிரி தான் தெரியும்.
அடி பிடிக்கலாம்.
பட் ரைஸ் வந்து ரொம்ப சாஃப்டாக வெந்திருக்கும். இதை வந்து என் மேடம் வந்து சாப்பிட்டு இது ரிவ்யூ கொடுப்பாங்க.
டேஸ்ட் பார்த்து சொல்லுங்க.
ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்குங்க. இது இன்னொரு 5 நிமிஷம் ஆச்சுன்னா உங்களுக்கு அப்படியே கம்பைனாக இருக்கும். இப்போ வந்து உங்களுக்கு
உதிரி உதிரியாக வரும் கொஞ்சம். அதாவது எப்பயுமே பிரியாணி இந்த வெரைட்டி ரைஸ் எல்லாம் வந்து
இது வந்து நல்லா இருக்குது. ஓகே, இன்னும் கொஞ்சம் நேரத்தில் உங்களுக்கு இன்னும் கொஞ்சம் ஸ்மூத் ஆகும். ஓகே, இது வேணும்னா நீங்கள் நெய் போட்டு சாப்பிடுங்க. எனக்கு இது இப்படியே நல்லாயிருக்கு. இதே மாதிரி நீங்கள் கரெக்டாக இந்த ரெசிபி ஃபாலோ பண்ணி செய்து பார்த்துட்டு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். ஏன்னா நீங்கள் உங்களுக்கு பிடிச்சிருக்கு பிடிக்கலன்றது எங்களுக்கு அப்போ தான் தெரியும். அதே மாதிரி லைக் பண்ணுங்கள். அப்போ தான் வந்து நமக்கு இன்னும் நிறைய வீடியோஸ் வந்து போடணும் அப்படின்ற ஒரு தாட் வரும். இல்லை வீடியோவே போடாத அப்படின்னு சொன்னாலும் அதையும் கமெண்ட்டில் போடுங்க.
நீங்க லைக்
Thank you.
ம். Mushroom எடுத்து சாப்பிடுங்க. ம்.
Mushroom
ஹாரித் எனக்கு ரொம்ப பிடிக்கும்.
அப்படியா?
ம்.
ஹரித், I miss you.
ம்.
செம்மையாக இருக்குது. போய் கொடுத்துட்டு வந்துடலாமா?
ம். ஒரு 4 மாசம் போட்டும்.
வெளியில் எங்கேயாச்சும் வர சொல்லு.
ம்.
அது கேளு உங்கள் அம்மா கிட்ட. அம்மா, இங்கே மாதிரி நான் சென்னை சில்க் கிட்ட கொடுத்துட்டு வந்துட்டுமா, பரவாயில்லையா?
ம்.
பினாக்கி வந்தாலும் பரவாயில்லையா?
ம்.
இல்லை என்னை பார்த்தாலே குளிக்கணுமா அப்படின்னு கேளு.
ம்.
என்ன ரொம்ப நல்லா இருக்குதா?
ம்.
இப்போ நீ இன்னொரு தடவை சாப்பிட்டு பாரு.
ம்.
ஃபஸ்ட்டு வாய் சாப்பிட்டதுக்கும் செகண்ட் வாய் சாப்பிட்டதுக்கும் வித்தியாசம் தெரியும். பொய் சொல்ல மாட்டேன் நீ, எனக்கு அது தெரியும்.
ரைஸ் நல்லா இருக்கு. சூப்பரா இருக்கு.
ம்,
ஒருவேளை நான் இப்போ தான் வந்து அந்த ஜூஸ் குடிச்சதுனால எனக்கு கொஞ்சம் இதாகலன்னு நினைக்கிறேன்.
thank you.
வணக்கம். பாய்.